ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையமில் கேஏஎஸ் நகர் மரப்பாலம் மூணாவது வீதியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 15க்கு 32 சைஸ், 480 ஸ்கொயர் ஃபீட்டில் தெற்கு பார்த்த சைட்டு அண்ட் தெற்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நியூ பில்டிங் இது. 450 அடிக்கு போர் அவைலபிளாக இருக்குது. மோட்டார் இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டர் லைன் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி மோட்டார் இருக்குது. வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 30 அடிக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. லோன் ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பட்டா அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு வந்துட்டு வாடகைக்கு விட்டோம் அப்படின்னா 6000 ரூபாய் வாடகை வரும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போக்கியத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 4.5 லட்சம் போக்கியம் வரக்கூடிய நல்ல ஒரு வசதியான வீடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 27 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.